ஸ்கூட்டரில் சென்ற தம்பதி அதிவேகமாக வந்த கண்டெய்னர் லாரி, மனைவிக்கு காத்திருந்த அதிர்ச்சி, காவு வாங்கும் கான்கிரீட் தடுப்பு. திருவள்ளூரில் தொடரும் சோகம்.
சார், அநியாயமா இருக்குது. இந்த லாரிங்க வந்தா இந்த மாதிரி எங்களை ஒரு
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்துள்ளது கவுண்டர்பாளையம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சுகுமார். இவரது மனைவி அன்னபூர்ணா. இருவரும் ஒன்றாக கவுண்டர்பாளையத்தில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி சுகுமாரும் அவரது மனைவி அன்னபூர்ணாவும் மணலி புதுநகர் அருகே உள்ள நாப்பாளையம் செல்வதற்கு காலையில் இருசக்கர வாகனத்தில் வீட்டிலிருந்து புறப்பட்டுள்ளனர். அப்போது வண்டி மீஞ்சூர் அடுத்த கொண்டக்கரை அருகே செல்லும்போது பின்னால் வந்த கண்டெய்னர் லாரி திடீரென மோதியுள்ளது. இதில் இருசக்கர வாகனத்தில் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த மனைவி நிலை தடுமாறி சாலையின் தடுப்புச் சுவரில் விழுந்துள்ளார். அதில் அன்னபூர்ணாவிற்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. நல்வாய்ப்பாக கணவன் சிறு காயங்களுடன் உயிர் பிழைக்க இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவரது மனைவியை அங்கிருந்தவர்கள் மீட்டு அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு தனியார் மருத்துவமனையில் பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக அதிர்ச்சி தகவல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அன்னபூர்ணா இறந்த தகவல் சம்பவ இடத்திலிருந்த கணவனுக்கு தெரியவர தனது கண்முன்னே மனைவியை பறிகொடுத்த சோகத்தில் சுகுமார் கதறி அழுதார். இதையடுத்து கண்டெய்னர் லாரி மோதி பறிபோன அப்பாவி உயிருக்கு நீதி கேட்டு கவுண்டர்பாளையம் மற்றும் கொண்டக்கரை கிராமங்களைச் சேர்ந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் மீஞ்சூர் மணலி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பிரதான சாலையான மீஞ்சூர் மணலி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய போராட்டக்காரர்கள், கண்டெய்னர் லாரிகள் செல்வதற்கு தனி பாதையும் பிற வாகனங்கள் செல்ல தனி பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக சாலையின் நடுவில் கான்கிரீட் தடுப்புகள் ஆங்காங்கே இடைவெளியுடன் அமைக்கப்பட்டுள்ளன. கனரக வாகனங்கள் இதில் முறையாக பயணிக்காமல் வளைந்து வளைந்து பயணிக்கின்றன. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் ஒதுங்க வழியின்றி தடுமாற்றமான பயணம் மேற்கொள்கின்றனர். கடந்த மாதமும் இதே போன்ற விபத்து ஏற்பட்டதில் ஒருவர் இறந்தார். தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்படுவதால் கான்கிரீட் தடுப்புகளை அகற்ற வேண்டும் என அப்போது வலியுறுத்தினோம். நடவடிக்கை எடுக்காததால் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம் என்றனர். தொடர்ந்து சாலையின் இருபுறமும் விதிகளை மீறி நிறுத்தப்படும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்தனர். ஆனால் போலீசாரோ போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தி அவர்களை அப்புறப்படுத்த முயன்றதால் இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவ ஒரு வழியாக சாலை விபத்துகளை தடுக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து அங்கிருந்தவர்கள் கலைந்து சென்றனர். இதையடுத்து சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்த பெண்ணின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மீஞ்சூர் அருகே சரக்கு வாகனம் மோதி கணவன் கண்ணெதிரேயே மனைவி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.